ஏயின் தாய்மாமன் பி, பியின் தந்தை சி, டி என்பவர் சியின் ஒரே மகள், சியின் சகோதரி இ எனில் ஏக்கு டி என்ன உறவு? ஏயின் தாய்மாமன் பி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. தாய்மாமன் அப்படின்னா தன்னோட தாயோட தம்பி இல்லைன்னா அண்ணனா இருப்பாரு. அதே நேரத்துல ஏக்கு பாலினம் இங்க குறிப்பிடப்படல, அப்போ அதை வெறும் எழுத்தாவே வச்சுக்கலாம். இந்த பியோட தந்தை தான் சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ டி என்பவர் சியின் ஒரே மகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப சிக்கு ஒரு மகன் இருக்காரு, அவரு பி, ஒரே ஒரு மகள் அவங்க டி. இந்த சியோட சகோதரி இ அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க ஏக்கு டி என்ன உறவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பியோட தந்தை சி, அவங்களுக்கு ஒரே ஒரு மகள் டி இருக்காங்க. அப்போ பி மற்றும் டி அப்படிங்கிறவங்க உடன் பிறந்தவர்களா இருப்பாங்க. அப்ப பியோட சகோதரி தான் டி. இந்த சகோதரியோட மகன் தான் ஏவா இருக்கணும். ஏக்கு டி அப்படிங்கிறவங்க தாயா தான் இருப்பாங்க. அப்ப ஆப்ஷன் டி தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.